So இங்கே ரொம்ப சம்மர் அப்படிங்கிறதுனால ஏப்ரல் பீக் வயல் ரொம்ப ஹாட்டாக இருக்குங்க. ஸோ ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், ஒரு பரோட்டா, சில்லி சிக்கன் கிரேவியா. இங்கே பாருங்க எப்படி கொட்டுதுன்னு. இங்கே பாருங்களேன், பாகுபலி மாதிரி இருக்கு. அங்க பாருங்க, பாகுபலி ஃபால்ஸ். பாருங்களேன், வேவ் பூல்னு சொல்லிட்டு வயசானவங்கல இருந்து சின்ன வயசு பசங்க வரைக்கும் ஜாலியா மிதந்துட்டு பிலாங்கிங்ஸ்லாம் லாக்கர்ல வைக்கணும். இங்க வரும்போது கம்மியா கொண்டு வாங்க. ஒருத்தர் ஒரு பேக் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு வந்தாதான் வசதியா இருக்கும். ஸோ அவங்க எல்லாத்தையும் நம்ம முடிச்சிட்டோம். இந்த ஈட்டபிள்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குங்க. காக்கா எடுத்துருச்சுங்க ஒரு bajji. Hi friends, welcome back to my channel Rajigowthaman kitchen. இந்த வீடியோல வந்து நாம எம்ஜிஎம் vlog இதுதாங்க பார்க்க போறோம். திடீர்னு என்ன எம்ஜிஎம் அப்படின்னா, என் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து எனக்கு டிக்கெட் கொடுத்தாருங்க. மொத்தம் சிக்ஸ் டிக்கெட்ஸ் கொடுத்தாரு. ரெண்டு டிக்கெட்டை வந்து நான் பசங்களோட, தெரிஞ்ச பசங்களோட ஷேர் பண்ணிட்டேன். சரி, மீதி ஃபோர் டிக்கெட் எனக்கு வரதா இன்ட்ரெஸ்டே இல்லை. ஆனா என் பசங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சுட்டு ஒரே தொல்லை, போகணும் போகணும் போகணும்னு. நான் சொன்னேன் ஒர்க்கிங் டேவா போகலாம், ஹாலிடேஸ்ல வேணாம் அப்படின்னு. ஆனா போகணும் போகணும்னு ஒரே டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு வந்து சரியாவே ரைட் விளையாட முடியல, சரியாவும் கேம்ஸ் போட முடியல. இங்க மொத்தம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்கங்க ஜனங்க, அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ நீங்க அந்த எம்ஜிஎம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சாட்டர்டே சண்டே தான் டைம் கிடைக்கும். சாட்டர்டே சண்டே டைம் இல்லாம ஒர்க்கிங் டேல கிடைச்சா கண்டிப்பா வாங்க. அது இல்லாம இது ஏப்ரல் வேற, சம்மர் பீக் டைம், சம்மர் ரஷ்ஷுங்க. ஆனா இங்க பயங்கரமான வாட்டர் கேம்ஸ்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட வாட்டர் கேம்ஸ் த்ரீ ஹவர்ஸ் விளையாடலாம் போல இருக்கு, அவ்வளோ கேம்ஸுங்க. விஜிபியோட கம்பேர் பண்ணா எம்ஜிஎம் தான் வாட்டர் கேம்ஸ்ல பெஸ்ட். ஃபால்ஸ், ரெயின் டான்ஸ், அப்புறமா தலையில வந்து இங்க பாருங்க எப்படி ஊத்திட்டு இருக்கு, அந்த மாதிரிலாம் வந்து இருக்கு. ஸோ மார்னிங் லெவன் ஓ கிளாக்ல இருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இந்த எம்ஜிஎம்ல நம்ம செலிப்ரேஷன் பண்ணலாங்க. எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு. லஞ்ச்ல இருந்து சாப்பாடு கிப்பாடு எல்லாமே. பர் பர்சனுக்கு thousand one hundred and eighty. குழந்தைங்களா இருந்தா எவ்வளோ? எயிட் செவன்டி ஃபைவா? குழந்தைங்களுக்கு எவ்வளோ? Eight seventy five rupees. So நம்ம நாலு பேர் அடல்ட் வந்தோம் அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருது. பரவாயில்ல, எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கொடுத்துட்டாங்க அந்த டிக்கெட்டை, அதனால எனக்கு ஃப்ரீயா போச்சு. ஆனா சாப்பாடு மட்டும் நிறைய செலவாச்சு. ஸோ எனிவேஸ், இந்த சம்மர்ல வந்து நம்ம ஃபால்ஸ் எங்கேயும் போல. போன சம்மர்ல ஒகேனக்கல் ஃபால்ஸ் போனோம். என் ஸ்கிரீன்ல கொடுக்குற அவசியம் செக் பண்ணி பாருங்க. ஆஹ் இந்த தடவை வந்து நம்ம ஃபால்ஸுக்கு பதிலாக இங்கே தான் வந்திருக்கோம். ஸோ பாருங்க, ஒரு ஃபால்ஸ் கிடையாது, ஏகப்பட்ட ஃபால்ஸ், ஏகப்பட்ட தண்ணி, ஏகப்பட்ட வாய்ப்புகள் இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஸோ எல்லாரும் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. ஃபால்ஸ்லாம் போனா ஏதாவது குறைவா தான் ஜனங்க இருப்பாங்க. இந்த எம்ஜிஎம்ல சென்னையில இருக்க மக்கள் எல்லாமே இங்க தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோல நாம எம்ஜிஎம் பிளாக் இதுதான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ பெருசுல போனாலும் சின்னதுல போனாலும் நம்ம அந்த பெருசா இருக்கும்போது வைடா எல்லாத்தையும் பார்ப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு தான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கோம். இதுக்குள்ள நிறைய ரைட்ஸ் இருக்குங்க எம்ஜிஎம்குள்ள. முக்கியமா வாட்டர் கேம்ஸ். நல்ல வெயில் அடிக்கும் போது பன்னெண்டரை மணிக்கு அலோவ் பண்ணுவாங்க. அந்த வாட்டர் கேம்ஸ்ல போய் ஃபுல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு ரைடா போனோம்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஆறு மணி வரைக்கும் டைம். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ராட்டின ஊஞ்சால இருந்து இனிதே ஆரம்பிப்போம். சுத்தும் போது இப்படிதான் இருக்கு மக்களே, பாத்துக்கங்க. அங்க அங்க அந்த ரோலர் கோஸ்டர் வருது பாரு, தண்ணியில விழுறது. ஐயோ பாருங்க, கீழே வந்துட்டு திருப்பி மேல போறோம். ஆஹா, காத்து நல்லா அடிக்குதுல்ல, ரொம்ப உயரத்துல கடற்கரையெல்லாம் தெரியுது. இதுக்கு வந்து சைல்டு அலோடு இல்ல, சோ வந்து பெரியவங்க மட்டும்தான் அலோடு. இதுல இங்க இருக்க கேம்ஸ் எல்லாம் வேற தெரியுது. சோ ஜாலியா இருக்கு இந்த ராட்டின ஊஞ்சா. நம்ம இந்த எக்ஸிபிஷன்லாம் போனா ஒரு கேமே நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னுவாங்க. ஆஹ் ஆயிரம் ரூபா கொடுத்து வந்திருக்கோம்ல, டிக்கெட்ஸ் வந்து இங்க ஆயிரம் ரூபாங்க. ஸோ அந்த ஆயிரம் ரூபாய்க்கு எத்தனை கேம்ஸ் பாருங்களேன். ஸோ வந்து நம்ம இப்போ கீழே போறோம். கீழே போறதை மட்டும் பார்த்தா நம்மளுக்கு மயக்கம் வரும். ஸோ ராட்டின ஊஞ்சா சூப்பரா. நீங்க சம்மர்ல எங்க போனீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ அந்த ராட்டின ஊஞ்சா வந்து ஒருத்தர் ஒருத்தரையா இறக்கி விடுறதுக்கு நம்மள மேல வந்து நிக்க வச்சிருக்காங்க. இங்க இருந்து பார்த்தா உலகமே தெரியுது. இந்த ராட்டின ஊஞ்சால வந்தா மட்டும் இந்த தீம் பார்க்ஸ்ல எல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணாம ஃபர்ஸ்டா போயிடணும். ஏன் அப்படின்னா இங்க இருந்து பார்த்தாதான் என்ன ஆடுது எல்லாமே வந்து நம்மளுக்கு தெரிய வரும். கொஞ்சம் இதயம் படப்படக்குது, கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இருந்தாலும் என்ன பண்றது, உயரத்துல நிக்க வச்சிடுறாங்கங்க. அது ஒரு மாதிரி இருக்குது நம்மளுக்கு, எப்படா கீழே இறங்குவோன்னு இருக்குது. ஆடுதுல்ல, ஏன் ஆடுது இது? இன்னும் உயர போக போக கஷ்டமா இருக்கும் போல, கண்ணை தான் முடிக்கணும் போல இருக்குது. இப்படி இருக்கு. இது பாருங்க இந்த ஊஞ்சல் ரைடு, இதுலதான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். ஐயோ சுத்துது, ஒண்ணு ஒண்ணு மோத போகுதுன்னு நினைக்கிறேன். நான் முன்னாடி பாத்துக்கிறேன். பாய், ஜாலியா இருக்கு. ஃபாஸ்டா சுத்தும் போது பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கண்ணை மூட போறேன், கண்ணை மூட போறேன். ஹாய், நல்லா காத்து வர போகுது. சீட்டு கொஞ்சம் சின்னதா இருக்கு. ஸோ வந்து ஸ்லோ பண்ணிட்டாங்க பாருங்க. நம்ம வந்து இறங்க போறோம். நல்ல வேலை இவ்வளவு சீக்கிரத்துல நிறுத்திட்டாங்க. ஆஹ் சில ரைட்லாம் வந்து வாமிட் வர மாதிரி இருக்கும். ஆனா இந்த ரைட்ஸ் அப்படி இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்குது. வாமிட் வர மாதிரி ரைட்ஸ் ஃபர்ஸ்டே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மோசமா இருக்கும். அப்புறமா மற்ற ரைட்ஸ்லாம் போகவே முடியாது. ஸோ இந்த தலை குழப்பமான ரைட்லாம் எப்போதுமே லாஸ்ட்டாக தான் வச்சுக்கணும். ஸோ வந்து நம்ம இறங்கலாம், நம்மளே தான் இறங்கிக்கணும் போல இருக்கு. ஐயோ இருங்க.
தலை லைட்டாக சுத்துது தான், வாமிட் வர மாதிரி இருக்கு.
இல்லையே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஸோ அந்த ஊஞ்சல் போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா. இங்கே வந்து அடல்ட்டுக்குன்னு அடல்ட் கேம்ஸுங்க, சில்ட்ரனுக்குன்னு சில்ட்ரன் கேம்ஸ் இருக்குது. இது பாருங்களா, ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ண ஒரு நல்ல இடம். நம்ம ஏதாவது இங்கே வாங்கினா உட்காந்து சாப்பிட்லாம். அதில் நீ ரோலர் கோஸ்டரில் அலோடுன்னு நினைக்கிறேன், கவலைப்படாது. இப்போ நம்ம அதில் போய் எப்படியாவது உன்னை உட்கார வச்சு போகிறோம், புரியுதா? நம்ம நாலு பேரும் குடும்பமாக வந்து போகலாம். ஸோ வந்து நம்ம பசங்களாம் வந்து ஒரு மாதிரி இதுவாகிறாங்க, பெரிய கேம்ஸ் நான் போகணும். ஸோ இது வந்து ரோலர் கோஸ்டர் நம்ம சொல்லுவோம் சின்ன வயசில். இப்போ வாட்டர் கோஸ்டரும் இதுக்கு தான் வந்து நம்ம போக போகிறோம். ஸோ இதுலையாவது என் பையனை வந்து அலோவ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்ப்போம். அது வந்து கீழே விழும் பார்த்தீங்களா தண்ணியில். இப்போ வந்து பயங்கர த்ரில்லிங்காக இருக்கும், தண்ணியில் நம்ம மேலே அடிச்சிடும். ஸோ இந்த வெயிலில் வந்து தண்ணியில் வாட்டர் கோஸ்டர் போகிறது வந்து ஜாலியாக இருக்கும். எல்லா கேம்ஸையும் காமிச்சா உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ மேக்ஸிமம் அந்த எம்ஜிஎம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரிவ்யூ மாதிரி போடுறேன். நீங்கள் அவசியம் வந்து இந்த சம்மர் சீசனில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் நாங்கள் சாப்பிடவே இல்லை, இனிமேல் தான் போய் சாப்பிடணும். ஸோ வாங்க நம்ம வாட்டர் கோஸ்டர் போவோம். ரோலர் கோஸ்டர் வாயில கொளருது. ஸோ இதில் நான் போகும்போது உங்களுக்கு காமிக்க முடியுமா என்னன்னு தெரில. நாலு பேர் மட்டும் அலோடு. நம்மளாம் தண்ணி திறக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வந்து கீழே தொம்மனு விழ போகுது. தரைச்சுதா தண்ணி? இங்கெல்லாம் கிடக்கு தண்ணி, எப்படி வந்ததுன்னு தெரியலையே. ஸோ இதில் வந்து நம்ம போகலாம். ஃபுல்லாக நினச்சிட்டாங்க அவங்க. ஸோ இங்கே ரொம்ப சம்மர் அப்படிங்கிறதுனால ஏப்ரல் பீக் வயல் ரொம்ப ஹாட்டாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. எனக்கு கேம்ஸ்லாம் வந்து நிறையா போனதே வந்து தலை சுற்றிடுச்சு. அதனால நான் பாதியிலே வந்து நின்றுட்டேன். ஸ்விம்மிங் பூல் போகலான்னு பார்க்குறேன். என்னோட ஏஜுக்கு ஸ்விம்மிங் பூல் தான் கரெக்டாக இருக்கும். நீர் யானை மாதிரி போய் தண்ணியில் விழுந்து கிடக்கலாம். ஆனால் இங்கே நிறைய பேர் வராங்க பார்த்தீங்களா, மக்கள் எல்லாமே டீனேஜர்ஸ் தான். அதாவது ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி ஏஜுக்குள்ளே இருக்கவங்க தான் நிறைய பேர் வராங்க. ரைட்ஸுக்கெல்லாம் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நின்று நின்று போகிறாங்க. நம்மளால முடியல. என் பொண்ணு வந்து அந்த ரோலர் வாட்டர் கோஸ்டர் போய் தான் ஆகணும்னு சொல்லுது. அந்த வாட்டர் கோஸ்டர் அங்கே இருக்கு பாருங்க, அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க லேடிஸு, அவங்க போகணும்னு வெயிட் பண்ணுறாங்க. அதனால நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ நம்ம வந்து இப்போ போய் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அதை பாப்பா போச்சான்னு பார்ப்போம். அப்படியும் போகல, ரஷ்ஷாக தான் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறதே தெரில எனக்கு. எப்படியாவது போய் தண்ணியில் அப்படியே ஆ அப்படின்னு உருளாம் போல இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு விளையாடுற இடம்லாம் இங்கே நிறையா இருக்குது பாருங்க. காசு கொடுத்து நம்ம டோக்கன் மாதிரி வாங்கிடணும். அப்புறமா இதில் விளையாடினா இந்த பொம்மைங்கெல்லாம் கிடைக்கும். இங்கெல்லாம் ஈ காக்கா கூட இல்லை. சரி, ஏன்னா காசு கொடுக்கணும்ல, இப்போ காசு கொடுக்கணும். அப்புறமா நம்ம ஜெயிக்க மாட்டோம், லாஸ் ஆகிடும். ஒரே ஒரு டேக் தான். Busy World chicken biryani, sixty five biryani, curd rice எல்லாமே வந்துருக்கு. ஏசிலாம் கிடையாது, அப்படியே உட்காந்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். மக்கள் சாப்பிட்றாங்க பாருங்க, எப்படி பிரியாணி கர்ட் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு தெரியலையே. என்ன வாங்க போறீங்க? ஸோ நிறைய பேர் கர்ட் ரைஸ் தான் சாப்பிட்றாங்க வெயிலுக்கு. இங்க பாருங்க, கர்ட் ரைஸ் தான் சாப்பிட்றாங்க.
இதுதான் நம்ம தலை மேல விழுந்துட போறாங்க. ஐயோ எப்பா வா வான்னு கத்திக்கிட்டு.
என்ன இவ்வளோ ஸ்லோவா இருக்கு? இவ்வளோ ஸ்லோவா இருக்கு.
இது ஒரு ரைடு, இது தலைகீழ போகும்.
என்ன மேம்?
ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், ஒரு பரோட்டா, சில்லி சிக்கன் கிரேவியா, இவ்வளோதானா? இது போய் முந்நூற்றி முப்பது ரூபா பாருங்க மக்களே. ஸோ என்னோட பொண்ணு வந்து இப்போது ரோலர் கோஸ்டரில் போக போகுது. நான் போகலை, அந்த சீட்டில் இடம் இருந்தால் நான் போகலைங்க. எனக்கு ஹார்ட் பீட்டில் ரொம்ப ஃபாஸ்ட் ஆகிடுச்சு. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, இதில் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை இந்த ரைட்ஸ்லலாம். ஸோ என் பொண்ணு வந்து வரும், இப்படி காமிச்சா கவர் ஆகுமா என்னன்னு தெரியாது, அதனால நான் இந்த பக்கம் எடுக்கிறேன். ஏதோ மேலே போகிறா, இப்போ தான் வந்து விழுந்துட்டு அது என்ன சொல்லுதுன்னு கேட்போம். இந்த மாதிரி இது வரைக்கும் நடந்திருக்காதுல்ல, வருது. ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கா, பேக்கில் உட்காந்துருக்கா?
பார்க்க தானே போகிறோம்.
பேக்கில் உட்காந்துருக்கு. வாங்க உழுவுங்க, உழுந்து த்ரில்லிங் அனுபவிங்க வாழ்க்கையில்.
பாவம் நிஹாரிகா எப்படி கஷ்டப்பட்டு.
ஹாய் நிகாரிகா. என்ன மயக்கம் போட்டுருச்சா? ஸோ டான்சிங் ரெயின் பாட்டு போட்டுட்டு தன் ரெயின் ஊற்றிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து நம்ம வந்திருக்கோம். என் பையனும் நானும் போக போகிறோம். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அவன் பாவம். ஒரே ஒரு ரைடு தான் இது வரைக்கும் போயிருக்கான். சீக்கிரம் போய் அதில் நம்ம நனைஞ்சு டான்ஸு குத்தாட்டம்லாம் போடுறோம். வாங்க வா. இதுல குளோரோஃபார்ம் நிறைய இருக்கு. உட்காந்துக்கலாம். வெயிலுக்கு இதுதான் நல்லா இருக்கு. இப்பதான் வந்து பிபி எல்லாம் ரைஸ் ஆயிருக்கு. நம்மளுக்கு இதெல்லாம் புரியும் முடியாது. வாட்டர் வாட்டர் பார்க்கு இதுக்குள்ள இந்த பக்கம் வந்தா அங்க பாருங்களேன், டான்சிங் ரெயின். அங்க வெளியே டான்ஸ் பண்ணிட்டு இருந்தோம் பாத்தீங்களா ரெயின்ல, அது வந்து அங்க போயிட்டு இருக்கு. அதை விட்டா இங்க பாருங்க அந்த ஸ்விம்மிங் பூல்ல எவ்வளோ பேர் குளிச்சுட்டு கிடக்குறாங்க வெயில் அதுலயும். இது பாரு குழந்தைங்க எல்லாம் வந்து கீழே விழுறாங்க பாரு. இதுல இங்க பாரு குழந்தைங்க வந்து கீழே விழுறது ஜாலியா. எங்க பாருங்க பாப்பா உழுந்து கிடக்கு பாரு. நம்ம ஆள் போச்சு எங்க அது?
தண்ணியில கிண்ணில எங்கேயா விழுந்துட போறான் அவன். போ, இது போய் வழுக்கு நிகாரிகா. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் அவங்க பிலாங்கிங்ஸ்லாம் லாக்கர்ல வைக்கணும். இங்க வரும்போது கம்மியா கொண்டு வாங்க. ஒருத்தர் ஒரு பேக் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு வந்தாதான் வசதியா இருக்கும். ஆளாளுக்கு ஒரு பேக் எடுத்துட்டு வந்தா இங்க பாருங்க ஃபுல்லா பேக் எல்லாம் வச்சு வச்சுட்டு வந்து ஸ்டோர் பண்ணிட்டு வந்து போயிட்டு இருக்கணும். இதுல வேற இது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம வாட்டர் கேம்ஸ் இந்த மாதிரிலாம் போகணும்னா ஒரு பேக் சிங்கிள் பேக் எடுத்துட்டு வரலாம். இதுக்குள்ள போகலாம். இப்போ எங்க டார்லிங் அவன்? செம்மையா இருக்குதுல. ஃபாரஸ்ட் போனா கூட அந்த ஃபீலிங்ஸ் கிடைக்காது போல இருக்கு. செம்ம சூப்பரா இருக்கு. அதோட அங்க ஒண்ணு இருக்கு, இது கிட்டே உட்காந்துருக்கலாம் போல இருக்கு. ஸோ இங்க ஒரு கன் இருக்கு பாருங்க. இவங்க வந்து இதை ஆப்ரேட் பண்றாங்க. சுடுற கன் இல்ல, இது வாட்டர் கன். இந்த வாட்டர் கன் இதுல வந்து இந்த மாதிரி பண்ணா தண்ணி வந்து போகுது. நம்ம மேல ஃபோர்ஸா அடிக்கும். அப்படி வந்து நின்னுக்கலாம், இப்படி வந்து நின்னுக்கலாம். பாருங்க, போதான் வருது. அதுல பைப் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
சூப்பரா அப்படி ரொட்டேட் ஆகுது பாருங்க. இந்த மாதிரி ஜாலியா வந்து நீங்க டென் தேர்ட்டி வந்துட்டீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும். ஏய் சுடுற சுடுற ஓடிப்போ. ஏய் தள்ளிப்போ, அவளுக்கு வாய்ப்பு கொடு, தள்ளு. ஆ வா வா வா, தூரம் போ. ஏய் போங்க, மைக் இதுவாகுது. இங்க பாருங்க எப்படி கொட்டுதுன்னு, இங்க பாருங்களேன், பாகுபலி மாதிரி இருக்கு. அங்க பாருங்க, பாகுபலி ஃபால்ஸ், அதிரப்பள்ளி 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 ஃபால்ஸ் மாதிரி இருக்கு இது. இதுல வந்து வருது இல்ல, நிறைய பேர் மேல வராங்க பாருங்க இதுல நனைகிறதுக்கு. ஏன்னா இருக்கிறதுல இதுதான் ரொம்ப ஃபோர்ஸா இருக்கு. ஸ்டாப் பண்ணிட்டாங்க, போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்ம வீடியோ நம்ம வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக பண்ணிருப்பாங்க போல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்ம நின்றுட்டு இருந்தோம் பாத்தீங்களா, அதை வந்து போட்டு போட்டு ஆஃப் பண்றாங்க. ஏன்னா நிறைய பேர் போறாங்க பாத்தீங்களா, அவங்க போறப்போ என்ன பண்றாங்க, ஆஃப் பண்ணிடுறாங்க. நிறைய கூட்டம் சேர்றதுதான், எல்லாரும் கீழே இறங்கி வந்துடுறாங்க, அதுக்கப்புறமா ஆன் பண்ணிடுறாங்க. ஆனா இங்க இருக்கிறதுலயே அதுதான் ரொம்ப ஃபோர்ஸா இருக்கு. ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ல குளிச்ச எஃபெக்ட் வந்து அதுல தெரியுதுங்க. அது பாருங்க எப்படி கொட்டுது, மா மானே பூமியும் கொட்டிட்டு இருக்கு. நயாகரா ஃபால்ஸ் மாதிரி இருக்கு. அந்த எஃபெக்ட் இல்லைனாலும் ஓரளவுக்கு அப்படி இருக்கு. அதே மாதிரி பாருங்க, சின்னதா ஒண்ணு இது எப்படி இருக்கு பாருங்களா. அதுல இருந்து குளிச்ச தண்ணி இங்க வரும். ஸோ வந்து சேஃப்டியா தான் குளிக்கணும், அதையும் பாத்துக்கணும். நம்ம குடிச்சிடக்கூடாது, இந்த தண்ணியை வந்து குடிச்சிடக்கூடாது, நம்ம வெறும் குளிக்க மட்டும் செய்யணும். அதான். ஸோ இப்போ around time four o'clock இருக்கும். ஸோ நாலு மணிக்கு ஆறு மணி வரைக்கும் அலோடு. சன் செட் ஆகுது பாத்தீங்களா, லைட்டா குளிருது, குளிர்ற ஃபீலிங் வந்து நம்மளுக்கு வருது. இவங்க எல்லாம் பாருங்க சுத்தி சுத்தி டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த வாட்டர் கேம்ஸ்லயே தான் இருக்கிறாங்க. அங்க மேல இருந்து வந்து வாங்குவாங்க பாத்தீங்களா, அதுதான் அது அந்த பெருசு இல்ல அங்க, அது அங்க இருக்கு. அங்கேயே வந்து எல்லாம் விழுந்துட்டே இருக்காங்க. ஸோ யாருமே ரைடு போற மாதிரியே தெரியல, எல்லாம் இந்த வாட்டர் பார்க் தான் இருக்கிறாங்க. பாருங்களேன், வேவ் பூல்னு சொல்லிட்டு வயசானவங்கல இருந்து சின்ன வயசு பசங்க வரைக்கும் ஜாலியா மிதந்துட்டு கிடக்குறாங்க. அதுதான் திடீர்னு அந்த வேவ் வருது போல, திடீர்னு வேவ் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஏன்னா உள்ள போனவங்க எல்லாம் வெளியே வரணும்ல, அதுலலாம் நாங்க போகவே இல்லை. அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க, ஏன்னு தெரியல. டுவெல் டு டூ அதுக்கு வந்து டைம். ஸோ அதுக்குள்ளே போயிடணுமா, அது மேல போய் அப்படியே தலைக்கீழ நிற்கும்.
ஸோ அவங்க எல்லாத்தையும் நம்ம முடிச்சிட்டோம். இந்த ஈட்டபிள்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. ஒரு பானிபூரியே எயிட்டி ருபீஸு. காசாக எடுத்துருச்சுங்க ஒரு பஜ்ஜியை. பக்கத்து பக்கத்தில் வேற வருது. சாப்பிட்ரு நீ வா. ஸோ பசிக்குதுன்னு ஒரு பிளேட் பஜ்ஜி வாங்கினோம். அதோட விலை அறுபது ரூபா. ஒரு பானிபூரி எயிட்டி ருபீஸ் ஒரு பிளேட்டு. நிறைய பேர் வந்து அவங்க சாப்பாடெல்லாம் கட்டியே கொண்டு வந்தாங்க ஹேண்ட்பேக்ல வச்சு. அதை வந்து இங்கே சாப்பிட்டுட்டு டைம் பாஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னவோ இது ஒர்த்து மாதிரி தாங்க தோணுது. ஏன்னா நம்ம வந்து எப்படி சொல்றது, இந்த சுற்றுலா பொருட்காட்சிலாம் போனோம்னா ஒரு கேமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு இருக்கும். ஆனா நான் இதுல உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா வாட்டர் கேம்ஸ், இந்த மாதிரிலாம் அதுல இருக்குமா பாருங்க. ஸோ ஒரு அடல்ட்டுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறதுக்கு காலையில இருந்து ஈவினிங் நேரம் வரைக்கும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளே லஞ்சை கொண்டு வந்துடலாம், இல்லை இங்கேயும் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னா செம ஒர்த்துன்னு தான் சொல்லணும். எல்லாரும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க என் பசங்கெல்லாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிக்கெட்ஸ் வந்து ஃப்ரீ டிக்கெட்ஸ். நான் பொதுவாக இந்த மாதிரி நிறைய செலவு பண்ணி இப்படி வரத்துக்கு ஃபால்ஸ்லாம் போவேன். இயற்கையாக இருக்கிற இடத்துக்கு எனக்கு பிடிக்கும். ஏன்னா இங்கே வந்து நம்ம வந்து ரொம்ப கருப்பாயிடுவோம்ல, அந்த மாதிரி நான் யோசிப்பேன். ஸோ இது ஒரு குற்றாலம் பாருங்க, கிட்ஸ் ஏரியா. இது ஒரு மினி குற்றாலம். அதாவது இதுல பெரியவங்க எல்லாம் குளிக்க முடியாது, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கிறதுனால அலோவ் பண்றாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு கிட்ஸ் ஏரியா. கிட்ஸ் வந்து விளையாடிக்கிட்டே இருக்கலாம். கிட்ஸ்னா ஒரு பத்து எட்டு வயசுக்கு உள்ள இருப்பாங்கல்ல, அவங்க எட்டு வயசுக்கு உள்ளன்னு வச்சுக்கலாமே, அந்த அவங்க வந்து விளையாடுறது. ரொம்ப தண்ணி கம்மியா இருக்கு, இந்த முட்டிக்கும் கீழே தான் இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இதுல வந்து விட்டா அவங்க பாட்டுக்கு விளையாட்டே இருப்பாங்க, ஒரு நாள் முழுக்க விளையாடுவாங்க. அந்த மாதிரி இந்த இடம் முழுக்கவும் கிட்ஸ்க்கு உண்டான கேம்ஸ் தான் இருக்கு. ஸோ ஈரமா வந்து அலோவ் பண்ண மாட்டாங்களாம். நான் இங்கே பாரு தண்ணி ஊத்துது அழகா இந்த பக்கெட்ல இருந்து. ஸோ வந்து இந்த குற்றாலம்ல நான் குளிச்சுட்டு கிளம்ப போறேன். ஸோ இந்த vlog எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி பல வித்தியாசமான vlog பார்க்க என்னோட rajigowthaman kitchen சேனலை subscribe பண்ணி support பண்ணுங்க.